அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் அநேகமாக சொல்கிறத பார்த்தீங்கன்னா பாவம். அப்போது பாவம் என்றால் என்ன? இந்த நாள் நாம் காணக்கூடிய காரியம் பாவம் என்றால் என்ன? நாம் எப்பொழுதுமே பாவம் என்றால் உலகத்தின் பார்வையில் மாத்திரம்தான் நாம் காண்பதை பாவமாக கொள்வோம். பொய் சொல்வது பாவம், கொலை செய்வது பாவம், இது எல்லாமே நமக்கு கண்ணில் படுவதெல்லாம் நாம் தெரிந்து கொண்ட வேதத்தின்படி செய்வது பாவம். இப்போ பார்த்தீங்கன்னா பாவம் என்றால் நாம் உட்கார்ந்த இடத்திலிருந்து நாம் ஒருவர்களை நீதி செய்தோம் என்றால் அதுவே பாவம். அவங்க அப்படி செய்யக்கூடாது, அது செய்து ரொம்ப தப்புன்றமே, இதுவே பாவம். ஏன்னா நியாயம் தீர்க்கிற அதிகாரம் நமக்கு கொடுக்கவில்லை, பிதாவான தேவன் தன்னுடைய குமாரனுக்கு தான் கொடுத்திருக்கிறார். இதுவே முதலாவது பாவம். சரி, இன்னும் பாவத்துக்கு வருவோம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆதி ஆகமத்தில் ஆதாமும் ஏவாளும் அவர்கள் பாவம் செய்யவில்லை, ஆனால் தேவ வார்த்தையை மீறினார்கள். தேவ வார்த்தையை மீறினது அங்கு அது பாவமாக எண்ணப்பட்டது. சரி, அது பாவம் என்றால் காயின் ஆபேலை கொன்றது, இது எந்த பாவம்? மோசே ஒரு எகிப்தியனை கொன்றது எந்த பாவம்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நம்ம பாவம் என்ற ஒரு காரியத்தில் தான் நம்ம கொண்டு வந்துடுவோம். ஒரே காரியம், இது எல்லாமே பாவம். சரி, ஆனால் தேவன் எப்பொழுதும் தன்னுடைய நீதியின்படி தான் காண்பார். அவருடைய நீதியின்படி இந்த உலகத்துக்குண்டான பாவங்கள் எல்லாமே சரி, நாம் மன்னிப்பு கேட்டோம் என்றால் அது மன்னிக்கப்படும். ஆனால் மன்னிக்க முடியாத பாவங்களும் உண்டு. இப்போ பவுல் வந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, ஸ்தேவான் மரணத்திற்கு நானும் காரணம் என்று. அங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நீ போ. அடுத்த வார்த்தை அதுதான், எந்த பதிலுமே கிடையாது. அப்படி என்றால் அது தேவன் பாவமாக எண்ணவில்லையா?
இந்த உலகத்தில் நடக்கிற பாவங்களுக்கு எப்பொழுது நாம் அறிக்கையாக இடுகிறோமோ அதற்கு மன்னிப்பு உண்டு. மன்னிப்பே இல்லாத ஒரு பாவம் அதுதான் Mathew பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவரை ஏற்றுக்க சொல்கிறார், எவனாயிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாயிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. இம்மையிலும் மறுமையிலும், இந்த வார்த்தையோட அழுத்தத்தை பார்த்துங்க. இன்னொரு காரியமாக பார்த்தீங்கன்னா, அடுத்த காரியமாக பாருங்கள். இதே தெசலோனிக்கர்ஸ் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும், ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இதில் பார்த்தீங்கன்னா ஆவியிலும் சரி, ஆத்மாவிலும் சரி, சரீரத்திலும் சரி, இதில் எதுலேயுமே பாவமாக எண்ணாத காரியம் அது காத்து கொள்ளணும். யாருக்கு என்றால், யார் காத்து கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள். இப்போ நாம் உலகத்தின் மூலியமாக கண்டுதான் நம்ம பாவம் என்கிறோம். ஆனால் ஆவிக்குண்டான காரியத்தை நாம் அசட்டையாக இருந்துறோம். தேவ வார்த்தைக்கு வாசித்துட்டு அதன்படி நடக்கலைன்னாலே அதுவே பாவம். சத்தியத்தை அறிந்து கொண்டும் அதன்படி அதன்படி நாம் நடக்காமல் இருந்தாலே அதுதான் பார்த்தீங்கன்னா எபிரேயரில் வந்து பத்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். தெரிந்து கொண்டும் செய்கிறோமே, இதை செய்யக்கூடாதுன்னு வேதத்தில் நமக்கு தெரியும், மீண்டும் செய்கிறோம் என்றால் இதுவும் பாவம். இதையெல்லாம் நம்ம எப்படி நியாயம் தீர்க்கிறோம் என்றால், ஒரு பெரிய பானையில் தண்ணி ஊற்றிட்டு கீழே ஒரு சின்ன ஓட்டையை வச்சுட்டு மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஊற்றுற தண்ணியெல்லாம் நமக்கு தெரியாமல் ஒரு ஓரத்தில் ஓட்டையில் போயிட்டுருக்கோம். அதே போல தான் நாம் முக்கியமான ஒரு காரியத்தை, ஆவிக்குண்டான காரியத்தை அதை நம்ம அறியாமல் விடுறோம். ஆனால் உலகத்துக்குண்டான காரியமாகத்தான் பாவமாக எண்ணுகிறோம். ஒருவன் குடிச்சிட்டு தள்ளாடி போகும்போது நம்ம நியாயம் தீர்த்துவோம், அவன் குடிகாரன் என்று. ஆனால் தேவன் அவன் குடியை பார்க்கவில்லை. அவன் ஒரு நாள் ஒரு நாள் அவனை மாறுவான். அவனையும் பரிசுத்தனவனாக்கி பரலோகத்தில் கொண்டு செல்வது தான் தேவ திட்டம். ஆனால் நாம் ஒரே வார்த்தையோடு சொல்லிடுவோம், அதை நியாயம் தீர்த்ததுனால நாமளே பாவத்துக்குள்ளாயிட்டோம். இந்த மாதிரி உலகபூர்வமான காரியமாக நம்ம எண்ணாமல் ஆவிக்குண்டான காரியம் வேத வார்த்தையின்படி அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தான் இந்த காரியங்கள் பாவம் எது என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரி. பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்துக்கு நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.